கதறித் துடித்த தம்பியோட மனைவி தோட்டத்து வீட்டுக்குள்ளார சென்று வாலிபர் செய்த காரியம் என்ன நடந்துச்சு, வாங்க விரிவா பார்க்கலாம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே பண விவகாரத்தில் ஏற்பட்ட சண்டையின் போது வாலிபர் தனது தம்பியின் மனைவியை கழுத்தறுத்து கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விவசாயியான பெரியசாமியின் மகன்கள் பிரபாகரன், மற்றொருவர் சரவணகுமார் இருவரும் பொள்ளாச்சியை சேர்ந்த ஆறுசாமியின் மகள்களான மாசிலாமணி மற்றும் கீர்த்தனா ஆகியோரை திருமணம் செய்து கொண்டிருந்தனர். பிரபாகரன் தனது மனைவியுடன் பூஞ்சை காளிக்குறிச்சியில் வசித்து வர கீர்த்தனா தனது கணவன் குழந்தைகளுடன் மாமனார் வீட்டிலும் தங்கியிருந்திருக்காரு. இந்த நிலையில் பிரபாகரன் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன் தான் கொடுத்த பத்தாயிரம் பணத்தை ஆறுசாமியிடம் கேட்பதற்காக தோட்டத்து வீட்டிற்கு சென்றனர். அப்போது கீர்த்தனா அவமதிக்கும் வகையில் பேசியதாக கூறி கோபமடைந்த பிரபாகரன் கீர்த்தனாவின் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செஞ்சிருக்காரு. தகவல் அறிந்த அரவக்குறிச்சி போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் போலீசார் பிரபாகரனை கைது செஞ்சு விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணையில வேற ஏதாவது காரணத்திற்காக கொலை செஞ்சாரான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா பணத்திற்காக தான் கொலை செய்யப்பட்டது உறுதி செஞ்சிருக்காரு. தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியதாக கூறியிருக்காரு. இதன் காரணமாக கோபம் அடைந்த பிரபாகரன் கொலை செஞ்சதாகவும் ஒப்புக்கொண்டிருக்காரு. இப்ப பார்த்தீங்கன்னா அவரை கைது பண்ணி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் கொடுக்கிற வீடியோன்றது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.